கொரியர்கள் இவங்க பார்க்க நல்ல அழகாவும் இளமையாவும் நல்ல உற்சாகத்தோடும் இருப்பாங்க. எப்படி இவங்களால இப்படி இருக்க முடியுது? இது அவங்களுடைய மரபியல் காரணம் மட்டுமல்ல. கொரியர்கள் நீண்ட காலம் நல்ல ஆரோக்கியமா, சந்தோஷமா, அழகா, இளமையா வாழ்வதற்கு அவங்க பழக்க வழக்கங்கள் தான் முக்கிய காரணமா இருக்கு. கொரியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க காலையில எழும்பின உடனே தங்களுடைய சருமத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. காலையில எழுந்த உடனே தங்களுடைய உடலை சுத்தப்படுத்துவதிலிருந்து தங்களை ஆரோக்கியமா வைப்பது வரைக்கும் பல முக்கிய விஷயங்களை செய்யறாங்க. இதுல மிக முக்கியமா இவங்க தங்களுடைய உடல்ல நீர்ச்சத்து குறையாம பார்த்து கொள்றாங்க. முதலாவதா கொரியர்கள் தங்களுடைய உடலை சூரிய வெளிச்சத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்றாங்க. தோல் சூரிய வெளிச்சத்தால பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக வெயில்ல இவங்க வெளியே போகணும்னா சன்ஸ்கிரீன் லோஷன்களை பயன்படுத்துறாங்க. சன்ஸ்கிரீன் லோஷன் இல்லாம இவங்க வெளியே போக மாட்டாங்க. இவங்க புளிக்க வைக்கப்பட்ட உணவுகளை அதிகம் சாப்பிடுவாங்க. கொரிய உணவு வகைகள்ல கிம்சி, கோச்சுஜாங் இப்படி புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள் பல உள்ளது. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இளமையா பொலிவா இருப்பதை உறுதி செய்யுது. இந்த புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள் இருக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக்குகள் இவங்களை நல்ல சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவுது. அதுக்கப்புறமா இவங்க அதிக அளவு தண்ணீர் குடிப்பாங்க. உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றவும் சருமத்தை பளபளப்பா வைத்திருக்கவும் தண்ணீர் அவசியம். கொரியர்கள் ஒரு நாள் முழுவதும் தங்களுடைய உடல்ல நீர்ச்சத்து குறையாம பார்த்து கொள்றாங்க. அதிக அளவுல தண்ணீர் குடிப்பாங்க. அதுக்கப்புறமா நல்ல முறையில தூங்குவாங்க கொரியர்கள். எல்லோரையும் போலவே கொரியர்களுக்கும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்ல பொலிவான நிறத்தையும் கொடுப்பதுல முக்கிய பங்கு வகிப்பது அவர்களுடைய இரவு தூக்கம். கொரியர்களை பொறுத்த வரைக்கும் இரவு தூக்கத்திற்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கிறாங்க. நல்ல முறையில இரவு அவங்க தூங்குவாங்க. அதுக்கப்புறமா தினமும் வியர்வை சிந்தும் அளவிற்கு உடற்பயிற்சியோ வேலைகளோ செய்வாங்க கொரியர்கள். தினமும் உடற்பயிற்சி செய்வது கொரியர்களின் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கிய காரணம். தினமும் நடைப்பயிற்சி செய்வாங்க. கேபாப் எனப்படும் நடன பயிற்சிகளை செய்வாங்க. தினமும் எப்படியாவது தங்கள் உடல்ல இருந்து வியர்வை வெளியேறுவதை உறுதி செய்யறாங்க கொரியர்கள். அதுக்கப்புறமா மனதை ஆரோக்கியமா வைத்திருப்பது. மன அழுத்தம் ஏற்பட்டா அது உங்க உடலையும் சருமத்தையும் பாதிக்கும். உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் பாதிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது மன அழுத்தம். கொரியர்கள் முடிந்தவரை மன அழுத்தத்திற்கு இடம் கொடுக்காமல் பார்த்துக் கொள்கிறார்கள். தினமும் தியானம் செய்கிறார்கள் கொரியர்கள். இயற்கையோடு நேரத்தை செலவிடுவதிலும் கொரியர்கள் முதன்மையாக இருக்கிறார்கள். மனதை மன அழுத்தங்கள் இல்லாமல் தளர்வாக வைத்திருக்கக்கூடிய ஏராளமான மனதிற்கான பயிற்சிகளை தொடர்ந்து செய்கிறார்கள் கொரியர்கள். சமூக இணைப்போடு இருக்கிறார்கள் கொரியர்கள். கொரியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம், நண்பர்களோடு நல்ல வலுவான சமூக பிணைப்புகளை கொண்டிருக்கிறார்கள். குடும்பங்களை அதிகம் மதிப்பவர்கள் கொரியர்கள். நண்பர்களை அதிகம் மதிப்பவர்கள் கொரியர்கள். குடும்பமாக இருப்பதில் இவர்களுக்கு அதிக சந்தோஷம் கிடைக்கிறது. இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய உணர்வு அதிக மகிழ்ச்சியை கொடுப்பதால் உடல் அளவிலும் இது அவர்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. சாப்பிடுவதில் அதிக கவனத்தை செலுத்துகிறார்கள் கொரியர்கள். கொரியர்கள் எப்பொழுதும் தங்களுடைய உணவை ரசித்து ருசித்து சுவைத்து சாப்பிடுகிறார்கள். சாப்பிடுவதில் இவர்கள் அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள். மிக வேகமாக சாப்பிட்டு முடிப்பதில்லை. சரியாக தங்களுடைய உணவை தேர்ந்தெடுத்து சரியான நேரத்தில் இவர்கள் சாப்பிடுவதால் இவர்களுக்கு செரிமானம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இது அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. பாரம்பரிய மருத்துவ முறையை கடைபிடிக்கிறார்கள் கொரியர்கள். கொரியர்களை பொறுத்த வரைக்கும் மூலிகை வைத்தியத்திற்கும் அக்குபிரஷர் போன்ற பாரம்பரிய கொரிய மருத்துவ முறைகளுக்கும் அதிக மதிப்பு கொடுத்து அதை அதிக அளவில் பயன்படுத்துகிறார்கள். இந்த பாரம்பரிய மருத்துவம் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. கொரியர்களுடைய இந்த பழக்க வழக்கங்கள் இப்போது உலகம் முழுவதும் பலராலும் பின்பற்றப்படுகிறது. இந்த பழக்க வழக்கங்கள் பலகாலமாக நம்மிடம் இருந்து வந்தது. தற்போதைய நகர வாழ்க்கையும் நவீன வாழ்க்கையும் இப்படிப்பட்ட சமூக பிணைப்புகளையும் ஆரோக்கியமான விஷயங்களையும் புறந்தள்ளி நம்மை நோயுள்ள மனிதர்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. சம்பாதிப்பது நமக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதைவிட நம்முடைய அழகும் இளமையும் ஆரோக்கியமும் மிக முக்கியமானது. அதனால் நாம் எந்த அளவிற்கு சம்பாதிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவிற்கு நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தினமும் தேவையான உடல் உழைப்புகளை, உடற்பயிற்சிகளை செய்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு நம்முடைய குடும்பங்கள், நண்பர்களோடு நல்ல சமூக பிணைப்பை ஏற்படுத்தி மன அழுத்தத்திலிருந்து விடுபட தேவையான விஷயங்களை செய்து வழக்கமான உடற்பயிற்சிகளை செய்து தினமும் தேவையான நல்ல தூக்கத்தை மேற்கொண்டு தேவையான அளவு தண்ணீரை எடுத்து நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்கும் பொழுது நீண்ட நெடுங்காலம் அழகோடு இளமையாக வாழ்வோம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.